பெல்ட்டில் அது பாட்டு சுஷி போகும், நம்ம எடுத்து சாப்பிட்லாம்.
ஓ, அதுவும் அது ஓகே ஓகே.
அதுதான்.
நடுவில் கூட பிரச்சனையாச்சு, கையை விட்டு எடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஜாப்பனீஸ் கொஞ்ச நாள் முன்னாடி அப்படி ஆணுச்சு.
அது இங்கே தானா?
ஜப்பானில் தான் அந்த நியூஸ் வந்தது.
ஓ, அது இது மாதிரி நிறைய கடை இருக்குது.
சுஷிரோ வந்து செயின் ரெஸ்டாரண்ட்டு, ஜப்பான் ஃபுல்லாகவே இருக்கும்.
ஓ,
நீங்கள் எந்த ஏரியா போனாலும் இருக்கும்.
இந்த இவங்க சுஷிரோவில் மட்டும் தான் அந்த பெல்ட்டு வச்சு பண்ணுறது. அந்த
சுஷிரோ இருக்குது. சுஷி இது வந்து 3 ரெஸ்டாரண்ட் இருக்குது.
இல்லை, ஐ மீன் அந்த கன்வேயர் பெல்ட் மாதிரி.
இல்லை, சுஷிரோ மாதிரி ஒரு மூணு இருக்குது.
ஓ
சுஷி, குரா சுஷி, சுஷிரோன்ட்டு அந்த சைடு ப்ரோ.
ஓகே. ஓ, ஆக்சுவலாக வந்து உட்காந்துருக்கும் போது சைக்கிளில் சாப்பாடு அது பாடு வந்துட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
வேறு யாராவது சாப்பாடு வந்தால் கையை விட்டு எடுத்துக்கலாம். என்ன ப்ரோ கேட்லாம் போட்டிருக்கு இது?
சரிங்க. இது ஆக்சுவலி ரெஸ்டாரண்ட் எப்போவுமே ஃப்ரண்ட் வந்து இப்படி தான் இருக்கும்.
அப்படியா? ஜெயில் மாதிரியா?
ட்ரெடிஷ்னல் ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் இப்படி தான் இருக்கும்.
ஓ
உட்டன் இதில்
ஓகே, அவ்வளோதானா?
அவ்வளோதான் போதும்.
ஓகே, வித்தியாசமாக இருக்குங்க ரெஸ்டாரண்ட்டு.
மிஷின் வந்து இப்போது எத்தனை பேர் வருவோம், இல்லை உள்ளே போகிறதுக்கு எத்தனை பேர் இப்போ செக்இன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு.
மெனுவா? ஆ ம்
இப்போ வந்து 2 பேர்.
ம்
இது வந்து அடல்ட்டு, இது குழந்தைங்க.
பெரியவங்க, 7 வயசு மேலே உள்ளவங்க அது.
7 வயசுக்கு மேலே.
ஓகே,
கவுண்டர் டேபிள்.
தெரியுமா ஜப்பானீஸ் உங்களுக்கு? ஓரளவுக்கு நல்லாவே தெரியுமா?
ஓரளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு.
ஓகே. இப்போ 23 டோக்கன் நம்பரா?
23ஆம் நம்பர் டேபிள்.
டேபிள். ஓகே, மருந்து வருவாங்களா? நம்மளே போகணுமா?
இல்லை இல்லை, இப்போ ஆக்சுவலி இது வெயிட் டைம் பாருங்கள். வெயிட் டைம் 0 மினிட்ஸ்.
ஓ, வெயிட்டிங் டைம்.
ஸோ நம்ம டேரெக்டாக டேபிளுக்கு போயிடலாம்.
சரி, ஓகே, போங்க.
இது QR code இதில் ஸ்கேன் பண்ணிட்டு.
பண்ணிட்டா
すみません、これ読み取れないですか？直接அது 23ஆம் நம்பரு.
அங்கே லாஸ்ட்டில் இருக்குது. இங்கே இப்போ சைடில் சாப்பாடு போய்ட்டுருக்கு பார்த்தீங்களா?
இருங்க, நம்ம பெரிய டேபிளாக கேட்டு மாற்றிக்கலாமா? இது ஒன்று ஒன்றா இருக்குல்ல.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் இல்லை, நீங்கள் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம்.
சரி, ஓகே.
நான் கேட்டு மாற்றேன்.
இங்கே இப்போ தனித்தனியாக உட்காந்து சாப்பிட்றது, இதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த டேபிள்லாம் ஆக்சுவலாக இங்கே ரெஸ்டாரண்ட் வந்துட்டு வெளில வந்து நம்ம எத்தனை பேர் வரோம்னு கொடுத்தோம்ல, நம்ம ஊர் மாதிரி வந்து நீங்கள் வர முடியாது. சாப்பிட வரணும்னா வெளில வந்து நின்று அவன் கடையில் உள்ள அப்படியே இருக்கும் நிமிஷம், கடையில் உள்ளவங்க வந்து எத்தனை பேர் என்னன்னு சொல்லி உங்களை ரிசீவ் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு போய் உங்களை உட்கார வச்சாதான். நீங்கள் பாட்டு டபக்குன்னு உள்ளே போய் போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கோவம் ஆயிடுவாங்க. ஸோ இங்கே வந்து சில ரூல்ஸ்லாம் இருக்குது இவங்களோட கலாச்சாரத்தைப்படி. அதனால தான் வெளில டோக்கன் போட்டுருவாங்க, இந்த சீட்டில் போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கை கழுவிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அது கை கழுவல, அது தண்ணி, அது குடிக்கிறதுக்கு ஹாட் வாட்ரு.
குடிக்கிறதுக்கா? ஓகே.
அதில் ஹாட் வாட்டர் வரணுங்களா, அதுக்கு வந்து மேலே இருக்கு.
ஓ ஓ, நம்மளே எடுத்துக்கலாம். செல்ஃப் சர்விங் தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
இந்த திருப்பி விடுங்க.
ஓ, தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம்.
ஹாட் வாட்டர் இங்கே இருக்கும், நார்மல் வாட்டர் வேணும்னா முன்னாடி இருக்கும், நம்ம போய் எடுத்துக்கலாம்.
இப்போ இங்கே ரெஸ்டாரண்ட்டில் வந்து இங்கே ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கா ப்ரோ? இங்கே இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் கிடையாதா?
இங்கே வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இருக்காது. ஆனால் நார்மலாக இருக்குமா?
ம் நார்மலாக எல்லா வேறு ரெஸ்டாரண்ட்லாம் போனால் இருக்கும்.
கிடையாது, இருக்கும். ஓகே. இப்போ நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணோம்னா இந்த மாதிரி பெல்ட்டில் வந்து வருங்க, வந்தோன்னே எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக ரீசெண்டாக ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்னென்னா வந்து இந்த மாதிரி ஒரு கடையில் நான் நியூஸில் பார்த்தேன், ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு எடுத்துறாங்க. சும்மா உட்காந்துருக்கவங்க வந்து வேறு எதுக்கோ டேபிளுக்கு போகிறத எடுத்துறாங்க. நம்மள மாதிரி ஆள் யாராவது உள்ளே போயிருப்பாங்க போல். எடுத்தோன்னே என்ன ஆச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. சிசிடிவியில் ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, இது எல்லாத்தையும் மூடி அனுப்புகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. தெரியுங்களா ப்ரோ நியூஸு
பார்த்தேன் அது ஆக்சுவலி பார்த்தேன். ஆக்சுவலி இங்கே ட்ரிங்க்ஸ் ஆப்ஷன் இருக்குது ப்ரோ.
இருக்கா?
சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இருக்குது, ஆல்கஹாலும் இருக்குது.
Okay okay. So இது மாதிரி கையை விட்ட இடத்துனால வந்து இப்போ எல்லாத்தையும் மூடி வைக்கிறதா சொன்னாங்க. இங்கே எப்படி இருக்குன்னு தெரில.
அது ஆக்சுவலி 1-2 நியூஸ் வந்தது.
பார்த்தேன் நானும்.
கொஞ்சம்
அது ஜப்பானீஸ் பண்ணவங்களா சும்மா ஃபன்னுக்கு பண்ணதா அது?
ஜப்பானில் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக போயிட்டு கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு ஏதாவது பண்ணியிருப்பாங்க.
ஓ, ஃபன்னுக்கு. ஓ, ஓகே
அது கொஞ்சம் பெரிய இஷ்யூவாக இருக்கும் போல்.
ஓகே ஓகே. சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
நல்லா
உங்களுக்கு எப்படி இருக்குது ஜப்பானோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்?
நல்லா இருக்கு ப்ரோ. ஃபன்னாக இருக்குது,
மற்ற கண்ட்ரிக்கு இதுக்கும் ஏதாவது பார்த்த வரைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சுங்களா?
நல்லா இருக்குது. ஃபஸ்ட் நாள் இப்போ வெளில வந்தோன்னே எனக்கு ஒன்றும் டிஃபிகல்ட்டாக தெரியல அந்தளவுக்கு.
இன்னும் வெளியே போகல நீங்கள்?
ஃபஸ்ட்டு நான் அந்த ட்ரெயின், நிறைய ட்ரெயின் இருக்கா, இது ஜேஆர் இது நிறைய எனக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸில் அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஆமாம். அதான்
அவள் போக பழகிடுச்சு.
ஆக்சுவலி ட்ரெயின் வந்து இங்கே ரொம்ப ஈஸி ப்ரோ. இன்னும் நீங்கள் ரொம்ப அதான்.
அதுக்கப்புறம் பழகிடுச்சு. இவங்க இதில் எப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க மெத்தடு. அதுக்கப்புறம் நம்ம எங்கே வேணால் போகலாம். என்ன போகுது?
இது green tea powder.
Green tea போடுறா?
ஜப்பான்னாவே க்ரீன் டீ ஃபேமஸ் தெரியுங்களா?
அப்படியா? தெரியாது எனக்கு.
ஆமாம், க்ரீன் டீ வந்து இங்கே ரொம்பவே ஃபேமஸ்ஸு.
ஓகே.
ஸோ இதை போட்டு
டீ லீவ்ஸ் தானே அது? அரைச்சி வச்சுருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், அதுதான் டீ பவுட்ரு.
ஓகே. மூலிகை சூப் மாதிரி இருக்குது. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குமா? எப்படி நார்மல் தண்ணி?
டேஸ்ட் வந்து குடிச்சு பாருங்க.
ஓகே சரி, குடிச்சு பார்ப்போம்.
கொஞ்சம் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு
ரெண்டு கேமரா இருக்கனால கஷ்டமாக இருக்கு ஷூட் பண்ணுறதுக்கு. எனக்கு பழகிடுச்சு, நான் மீட் பண்ண அதே பேர்.
யூடியூபர்.
அதனால் ஆமாம், உங்களுக்கு வந்து
அதான் எனக்கு வந்து புதுசு.
மூலிகை தண்ணி மாதிரி இருக்குது வாசனை, பச்சை இலையை போட்டு கொதிக்க விட்ட மாதிரி இருக்குது. டேஸ்ட் பண்ணி நல்லா இருக்குது. க்ரீன் டீ தான், சேம் தான், பட்டு
ஃப்ளேவர்ஸ் நிறைய இருக்குது இதில்.
இதுலேயே இருக்குது.
லைட்டு திக்குன்னு இருக்கும், அப்புறம் ரோஸ்டட் க்ரீன் டீ இருக்கும்.
ஓ,
இது வந்து க்ரீனு.
நினைக்கலாம். நீங்கள் எப்படி ஜப்பானில் ஸ்பைஸியாக சாப்பிடுவாங்களா, எப்படி சாப்பிடுவாங்க?
ஜப்பான் வந்து ரொம்ப லெஸ் ஸ்பைசி.
லெஸ் ஸ்பைசி தான்.
நம்ம தமிழ்நாட்டில் எதை சாப்பிட்றோமோ அது ரொம்ப உங்களுக்கு ஸ்பைசி, ரொம்ப ஸ்பைசி.
ரொம்ப ஸ்பைசி அப்போனா வந்து.
ஆமாம், ஆந்திராலாம் போயிட்டோம்னா அவங்க அவ்வளோதான் முடிஞ்சிருவாங்க.
<laughs> ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து டாப்பு லிமிட்டட் ஸ்பெஷல் அது இதுன்னு இருக்குது.
பாருங்க.
நிக்கிரின்னு இருக்குது, குன்கான் ரோல்னு இருக்குது, சைடு மெனுன்னு இருக்குது. இப்போ வேணுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சூப்பில் இந்த இது இருக்குங்க, வடிவேலில் சொல்லுவாங்களா சிக்கான் குக்கான் அதெல்லாம் இருக்கா?
அதெல்லாம் கிடையாது ப்ரோ.
ஆக்சுவலி ஜப்பான்னாவே அந்த ஒரு பிம்பம் இருக்குல்ல, பாம்பு சாப்பிடுவாங்க.
ஜப்பான்லேயே சாப்பிடுவாங்க, சைனால தான் சாப்பிடுவாங்க.
ஜப்பானில் கல்யாணராமன் பார்த்துட்டு தான் அப்படி ஒரு பிம்பம் வந்தது.
ஆமாம்மா, அந்த இது. ஆ okay okay.
Actually அது வந்து நம்ம ஊர் மக்களுக்கு சைனீஸ்க்கும் ஜாப்பனீஸ்க்கும் வித்தியாசம் தெரியாது.
ம், அது சும்மா ஃபன்னுக்காக எடுத்தது படத்தில்.
அதனால அப்படி எடுப்பாங்க.
ஆ ஆக்சுவலி தவளை அதெல்லாம் கிடையாதுல்ல, இருக்கா?
தவளைக்கறியெல்லாம் வந்து இருக்குது, பட் ரேர், ரொம்ப ரேரு. சைனா அளவுக்கு அதிகமாக கிடைக்காது, ஜென்ரலாக கிடைக்காது.
ஆ ஜென்ரல் கிடையாது சாப்பாடு. ம், சரி, என்ன ஆர்டர் பண்ணலாம் ப்ரோ?
ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து ஆக்சுவலி எடுத்த உடனே உங்களுக்கு ராவா போவேன்னா 1 2 லைட்டாக கிரில் பண்ணது போகலாம்.
ஆ ஓகே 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 ஓகே.
அதுக்கடுத்து ராவா போய் பார்ப்போம், ஏன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் சாப்பிட.
இதெல்லாம் பச்சை ராவாக இருக்கும் மீன்.
இதெல்லாம் ராவாக இருக்கும்.
ம், ஆக்சுவலாக சூஷின்றது பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் இருக்கும், அந்த சோறு வந்து வினிகர் ஊற்றி வைக்கிறது தான் சூஷின்னு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மேலே பச்சையாக உள்ள மீனை வச்சு அப்படியே பண்ணனால அது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட் இருக்குது. இதுலேயே வந்து கிரில் பண்ணதும் இருக்காமா, பச்சையாக உள்ளதும் இருக்காமா, ஃப்ரை பண்ணதும் மேலே இருக்குமா ப்ரோ?
ஃப்ரை பண்ணது அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது.
ஓகே. மெயினாக சூஷின்றது அந்த ரைஸ் தான் மேட்ரு.
சுஷிங்கிறது rice, raw fish.
rice something மேலே.
Raw fish
Okay okay.
actually அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரா ஃபிஷ்ஷில் கொண்டு வந்தது. போக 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 நிறைய மேலே வச்சு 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 அது அவங்க வெரைட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ம், ஓ ஓகே. ஓகே பண்ணவே வந்துச்சா?
இல்லை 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 இல்லை, இதெல்லாம் ஃபஸ்ட்டே கொடுத்தேன்.
அப்படியா?
இன்னும் நிறைய கொடுத்துருக்கேன், வரும்.
ஓ, ஆர்டர் பண்ணால் மேலே வந்துச்சுங்க. எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியலையே ப்ரோ.
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டேபிளுக்கும் வந்து கட்டு கொடுத்துரும் உள்ளே இருந்து.
இது எங்கே கிச்சன்லேருந்து? ஓ, அந்த கிச்சன்லேருந்து வருதோ? ஓ, அவங்க கிச்சன்லேருந்து வருதுங்க. எடுத்துகிட்டு வரலன்னு சொன்னால், எடுத்து சாப்பிட்டுட்டு வரலன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க?
சொல்லுங்கள், பிளேட்டு நம்ம இங்கே தான் வச்சாகணும். வந்துருச்சு பார்த்தீங்களா?
ஆக்சுவலாக சாப்பாடு செய்கிறது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெறும் சோறை வச்சுட்டு மேலே டக்குன்னு மேலே வச்சு கொடுத்தேன் நினைக்கிறேன்.
அதுக்கு கிட்ட மாதிரி இருக்கும் அந்த ஷேப்பில் கட் பண்ணுறதுக்கு.
ஓ ஓகே.
ட்ரிங்க்ஸ் பாருங்கள் நீங்கள்.
உங்களுக்கு என்ன ப்ரோ வேணும்?
எனக்கு லெமன் மெலான் சோடா போட்டுடலாம்.
நல்லா இருக்குமா?
மெலான்
இது வந்து இது பேக்கடா?
பேக்டுன்னா இல்லை இல்லை, பாட்டிலில் தான், கிளாஸில் தான்.
அதான் பேக்கடு. ஓகே. இது என்ன மிக்சடு ஃப்ரூட்டு?
மிக்சட் ஃப்ரூட் நான் ட்ரை பண்ணதில்லை ப்ரோ.
சரி, நான் ஆர்டர் பண்ணேன். உங்களுக்கு என்ன மெலன் இதா?
மெலான் சோடா ஆர்டர் இங்கே கீழே ஆப்ஷன்.
இது ஒரு நிமிஷம், ஒன்றும் ஆர்டர். ஓகேவா? ஆர்டர் பண்ணிட்டேன். எவ்வளோ நேரத்தில் இருக்கும் பார்ப்போமா? மணி வந்து 8:25. நம்ம மட்டும் தான் ஆர்டர் பண்ணிக்க, நம்ம ஐட்டம் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஆக்சுவலி எல்லாம் 8:30 சாப்பிட்டு கிளம்புற டைம் போல்.
ஓ, அப்படியே இதை மட்டும் எடுத்துக்கணுமோ? இல்லை
இல்லை இல்லை, இதே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் அவங்க வந்து கணக்கு பண்ணுவாங்க.
கனெக்ட் பண்ணுவாங்க. உங்கள் ஐட்டம் வந்துச்சு.
ஒன்று போட்டிருக்கேன்னு வைங்களேன்.
ஓ சரி. ஆக்சுவலாக ஆர்டர் பண்ண அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் என்ன சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஸ்பைசி இருக்க வாய்ப்பே இல்லை எல்லாத்துலேயுமே.
இல்லை, கொஞ்சம் கூட காரம் இருக்கா அப்புறம் நம்ம ஆட் பண்ணுறது தான்.
ஓ, நீங்கள் சாப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவீங்களா, என்ன யூஸ் பண்ணுவீங்க?
சாப்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணலாம். அப்படி காட்டுறீங்களா?
ஃபஸ்ட்டு அதை வச்சு சாப்பிட வச்சு டெஸ்ட் பண்ணிக்கலாம் எப்படி சாப்பிட்றாருன்னு. முள்ளங்கி எடுத்து ஆல்ட்ரு பண்ணுறாப்புல சாப்பாடை. ஸோ பார்க்கறதுக்காக வரப்போ சாப்பிட்ற டேஸ்ட்டாக போகுது.
எது ப்ரோ?
பார்க்கறதுக்காக வைக்கிறீங்களா டேஸ்ட்டுக்காகவா?
இல்லை இல்லை, டேஸ்ட் இருக்கும்.
ஓ
நீங்கள் ஒன்று அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், ஒன்று இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே Okay okay.
சாஸில் ரெண்டு இருக்கும், ஸ்வீட்டு, இன்னொன்று நார்மலு.
ம் ம் சில்லி அது.
இது வந்து நார்மல் சாஸு, கொஞ்சம் காரமாக இருக்கிறது.
ஓகே ஓகே, காரமாக இருக்கும். ஓகே
ஆமாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து இதை தான் சாப்பிட போகிறீங்க.
ஓகே ப்ரோ, நீங்கள் ஃபஸ்ட் சாப்பிட்டு காமிங்க எப்படி சாப்பிட்றதுன்னு.
இது டியூனா சால்மன் வந்து இது டியூனா ஃபிஷ்ஷு, அதுக்கு மேலே வந்து ரேடிஷ் வச்சு சோயா சாஸு, அப்புறம் கொஞ்சம்
ஓகே, டூனா மீனுக்கு மேலே முள்ளங்கி ஊறுகாய், கீழே சோறு.
ஒரு ஆமாம் அப்படி வச்சுக்கோங்களேன்.
ஆ சாப்பிடுங்க.
தலைக்கு மாஸ்.
எப்படி இருக்குது? டெய்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
நார்மலாக நான் எப்பயும் சாப்பிட்றதான்.
ம்.
என்னன்னா ஜப்பான் வந்த புதுசில் இது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது. இந்த மாதிரி வாங்கிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட ஆரம்பித்தோம்.
ஓ
கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்டு அவங்க எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்து இந்த சோயா சாஸ் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்ட் வந்து தெரியும்.
ஓகே, நான் இப்போ ட்ரை பண்ணி பார்க்குறேன். நம்ம நிறைய போட்டு சாப்பிட்ருக்கோம், இது அந்த அளவுக்கு சீன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் வெளிலே வர மாட்டேங்குது. ம், நல்லா இருக்கும். அந்த காரம் போட்டனால வந்து கார்லிக் இருக்கும் அதில். இந்த சோய் பூண்டு.
எதில்? இல்லை இல்லை, ரேடிஷோட இதில் என்ன கலந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டும்
ம், நல்லாயிருக்கு. எனக்கு ஒன்றும் தெரியல டிஃப்ரெண்ட். இதை சமாளிச்சிடலாம் ஜப்பானில் நம்ம. ஆனால் டெய்லி சாப்பிடணுமான்னு தெரில, பட் நல்லாயிருக்கு.
சமாளிச்சிடலாம். இல்லை இல்லை, வெரைட்டி ஆஃப் ஃபுட் இருக்குது, நல்லா இருக்கு.
இந்த காரம் போட்டோட நல்லாயிருக்கு. ம்,
உங்களுக்கு வந்து காரம் போடாமல் ஒன்று சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்க.
இது சாப்பிட்டு பார்க்கலாம்.
ராவா இது ட்ரை பண்ணி பாருங்க.
இது காமிங்க அப்படி.
சொல்லுங்க,
இது வந்து சால்மன் ஃபிஷ்ஷு எதுவுமே போடாமல் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு சாப்பிட்ட காரமாக போட்டது நல்லா இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ கம்பம்.
சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
ம்,
அதெல்லாம் போட்டு சாப்பிட்டதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா?
வித்தியாசம் தெரியுது, பட் ரெண்டுமே நல்லா இருக்கு.
ஆனால் அந்த ராவா சாப்பிட்ற ஃபீல் இருக்கா? அவ்வளோக்கு இருக்காதல்ல?
தெரில, இது தான் ஆக்சுவலாக.
ஃபுல் ரா அப்படியே.
பச்சை மீன் தான் வேக வைக்காததாம்மா.
ஆ
பட் அந்த பச்சை ஃபீலே எனக்கு இல்லை இதில். ம் ம்
பாயில்டு கூட இல்லை,
ஆமாம், எதுவுமே தெரியல. அந்த வாசனை, வாடை, மீன் வாடை எதுவுமே இல்லை.
அவ்வளோ பெருசாக தெரியாது.
நல்லா இருக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
நீட்டாக க்ளீன் பண்ணிடுவாங்க.
சூப்பர். ஆக்சுவலாக துபாயில் வந்து சாப்பிட்டப்போ வந்து வேறு மாதிரி இருந்துச்சு, எனக்கு பிடிக்கல.
ஓகே,
வாயில் வந்து புளிப்பாக மாதிரி இருந்துச்சு. எனக்கு செய்ய தரலன்னு நினைக்கிறேன். ஐ மீன் மிக்ஸ் பண்ண சரியாக மிக்ஸ் பண்ணல நினைக்கிறேன்.
இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்.
அப்படியே பண்ணுவோம் மேலே.
ஆ அப்படியே மேலே வைங்க.
ஓ, இது மசாலா மாதிரி இருக்கோ, பேஸ்ட் மாதிரி.
ஆ மசாலா மாதிரி தான், பேஸ்ட்டு மாதிரி. ஆனால் தலைவனுக்கு தில்லு தான் அதிகம்தான்.
ஓகேவா? ஓகேவா? அது
இவ்வளோலாம் யாரும் போட மாட்டாங்க, பரவாயில்ல.
அப்படியா? என்ன வாங்க பார்த்துருவோம்.
அதானே.
ஒரு நாள் லாஸ்ட் நாள் ட்ரை பண்ணுறதா. இந்த கேமரா கிராஸாக இருக்குது ரைட்டாக.
ஆ
ஏதோ வசாபின்னு அது இது சாப்பிட மாட்டாங்க அதிகமாக, நீங்கள் என்னமோ அதிகமாக போட்டிருக்கீங்க அப்படின்றாரு. நம்மளை போய் தெரில, சாப்பிட்டு பார்க்கலாம். பா என்ன போகுது?
டிஷு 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 எங்கே இருக்கு பாருங்க, அதை கிளிங்க.
ஆக்சுவலாக மஸ்டர்டு தான் அது.
மஸ்டர்டு காட்டு
ஆனால் போட்டோன்னா கண்ணு தண்ணி தான் எப்படின்னா அப்படியே காரம் அப்படியே குப்புன்னு மண்டையில் மண்டை உச்சமே அடிக்குது.
உள்ள இருந்து வரும்.
இன்ட்ரெஸ்டிங். இதை யாரையாவது கொல்லணும்னா இந்தியாவுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தா போதும் நினைக்கிறேன். ஃப்ளைட்டில் விடுவானுங்களா? அது ஃப்ளைட்டில் கொண்டு போகலாமா?
ஆ வசாபி வாங்கிட்டு போகலாம், ஒரு லிமிட் இருக்கும், அது வரைக்கும் வாங்கிட்டு போகலாம்.
கண்ணில் தண்ணி வந்துச்சு.
எப்படியோ தலைவனே அழுக வச்சாச்சு.
சாப்பிட்லாம் சாப்பிடலாம்.
ஆனால் ஒரு தடவை
ஓகே, ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு பயப்பட தேவை.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் அடுத்தது கை வைக்க மாட்டேங்க அது மேலே.
இன்னொரு ஐட்டம் இருக்குங்க, ஸ்பெஷல் ஐட்டம் வர வைக்கட்டுங்களா?
அப்படியா? என்ன இது? இது வந்து உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன். நம்ம வூஹானில் வந்து சாப்பிட்டோம், ஜவ் மாதிரி இருந்துச்சுல, அதுதான் இங்கேயும் வந்து இருக்குது ஜப்பானில். இது பேர் என்ன சொல்லுவாங்க ப்ரோ ஜப்பானில்?
மொச்சின்னு சொல்லுவாங்க.
மொச்சி.
ஆ
அதான் எனக்கு எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க. ரொம்ப நேரம் சாப்பிட்டே இருக்க மாதிரி இருக்குங்களா?
ஜெல்லி மாதிரி.
சரிங்க, அதே தான்.
அதே தான்
இது ஐஸாக இருக்குது. இது வந்து மேலே வந்து நம்ம ஊரில் சத்து மாவு.
சத்து மாவு.
ரைட்டு.
பிடிச்சிங்களா? நான் நினச்சேன் இந்த வார்த்தை தான் உங்கள் வேலைன்னு வரும், நான் யோசிச்சுட்டே இருந்தேன்.
அங்கேயே தான் சைனாவில்.
அதே தான். இது
ஆனால் இது வந்து அந்தளவுக்கு கன்சிஸ்டன்சியாக இல்லை, ஜெல்லி மாதிரி இருக்குது.
ஓகே. ஆ
அங்கே மாவு மாதிரி இருக்கும்.
ஓகே,
அப்படியே முழுங்க முடியாது, ஒரு மணி நேரம் ஆகும்.
இது கொஞ்சம் முழுகிற மாதிரி இருக்கும்.
இது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது.
சத்து மாவு சொல்லுங்கன்னு நினச்சேன்.
எடுத்துக்கோங்க.
வரேன்.
சத்து மாவு தான் அது ஆக்சுவலாக.
சத்து மாவு தான் இது. ஆக்சுவலி ஓசாக்கால இன்னும் ஃபேமஸ்ஸு.
ம்
ஓசாக்காங்கிறது எனக்கும் கரெக்டாக ஐடியா தெரில.
இது பேர் என்ன சொன்னீங்க?
நத்தோன்னு சொல்லுவாங்க.
நத்தோ. இது வந்து ஸ்மெல்லு ஒரு வாசனை வித்தியாசமாக இருக்குது.
பீன்
வாந்தி எடுத்து தான் நினைக்கிறேன்.
ஓ இல்லை இல்லை வேணாம், இவ்வளோ நேரம் சாப்பிட்டது வீணாக போயிடும்.
வாந்தி எடுக்கிறது எதுவும் இருக்கா? இந்த கப்புக்கு
இல்லை இல்லை, பின்னாடி தான் ரெஸ்ட் ரூமு, அப்படியே ஓடிடுங்க.
லைட்டாக சாப்பிடுவோம், ரொம்ப சாப்பிட முடியாது. ஓகே தானே.
ம் ம் ஓகே தானா? வேற லெவல் தர நீங்கள்.
வாசனை தான் வித்தியாசமாக இருக்குது, பட் டேஸ்ட் நல்லா என்னால் சாப்பிடலாம்.
ஆ ஓகே அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் அப்படியே சிக்கனை சாப்பிட்டு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க. வாய் ஒரு மாதிரி தான் இருக்குன்னு வைங்களேன் கொஞ்ச நேரம். ம்
ஸோ பில்லுக்கு வந்து இப்போ செக் அவுட் கொடுத்துட்டேன். இதில் இப்போ பில்லு கொண்டு வருவாங்களாம்.
ஆளுங்க வந்து பிளேட் எண்ணுவாங்க. ம்
பிளேட்டை ஒழிச்சு வச்சுக்கோமா. வந்துட்டாங்க, ஒழிச்சு வைக்க முடியல. என்ன போகுது?
ஸ்கேனு.
என்னக்கா பண்ணுற? ஏய், ஸ்கேன் பண்ண கணக்கு எண்ணிருமா ப்ரோ?
確認お願いいたします。
ஆ
ஹாய்
黄色お皿が6枚、赤いお皿が2枚。
ஹாய்.
サイド メ ニューの方はタッチパネルの方がお間違いないでしょうか。
பிளேட் நான் ஒழிச்சு வச்சா?
ம்
ஓ, இங்கே வந்துச்சு அவங்க என்ன?
அவங்க சொன்ன உடனே வந்துடுச்சு.
ஓ
இது பாருங்கள், எல்லோ பிளேட்டு 4 270.
ஓகே.
குறைக்கா அந்த ஷோக்கா?
こちら160円が4つと、多分270円。
ஆ ஹாய், குறை 390 2 ஹாய்.
で、390円のお皿がお2つ。あとドリンクが3つで。
ஆக்சுவலி ப்ரோ, இது எப்படி இது அந்த ஸ்கேனர் வச்சுருந்தாங்களே,
ஓ ஸ்கேன் வச்சு பண்ண இதில் NFC இருக்குமோ?
சாப்பிட்டு முடிச்சுட்டு இல்லை இல்லை அவங்க வந்து என்னன்னாங்க ப்ரோஸ்.
ஆஹா, 1 1 1. ஓகே ஓகே.
ஓகேங்களா? அவங்க எப்படின்னா இதை வந்து பிளேட்டை ஃபுல்லாக அடுக்கி வச்சுருவேன்.
ஓ,
நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள்.
தட்டு என்றதுக்கு மிஷினு.
இங்கே பாருங்கள், இப்படி இப்படி அடுக்கி வச்சிடணும்.
ஓ, இப்படி.
இது நாங்கள் போன வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடி போனோம்.
ஓ,
இது 4 பேர் போனோம். நல்லா போட்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன்னு வைங்களேன். இப்படி அடுக்கி வச்சுட்டா அந்த மிஷினை வச்சு அவங்க ஸ்கேன் பண்ணாங்கன்னா அப்படியே டக்குன்னு எடுத்தாங்கன்னா இந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் கனெக்ட் பண்ணிக்கணும்.
அது கனெக்ட் பண்ணிக்குமா? பா,
இப்போ அப்படி பண்ணி நம்ம அடுக்கி வச்சிருந்தா அப்படி இருக்கும்.
இந்த கலரும் கனெக்ட் பண்ணிக்குமோ?
கலர் தனித்தனியாக அடுக்கி வைக்கணும் நம்ம.
நம்ம அடிக்க வைக்கணும். Okay okay okay.
எல்லாம் தனி தனி.
ஓ, பில்லு பே பண்ணுறப்பா.
お支払い方法を選択してください。金額を確認し、決済端末の案内に沿ってお支払いをしてください。レシートをお受け取りください。ありがとうございました。
Okay, arigato arigato.
ありがとうございます。またお待ちしております。
இவரெல்லாம் பில்லு கொடுக்கறதுக்கு வந்து அந்த மனுஷனை சண்டை போட்டுட்டு இருந்தான், கொடுக்க மாட்டேன்டாரு. அவரோட பிடுங்கி வாங்கிட்டு வந்தோம். இப்போ மொத்தமாக சாப்பிட்டது வந்து 3670 எண் வந்துச்சு. நிறையா சாப்பிட்டோம், 2 பேர் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். இந்த கதவு தான் எனக்கு வந்து ஜெயிலேருந்து வெளில போகிற மாதிரி இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ சூஷி வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம ஊரில் சூஷி இருக்கிறது வேறு, பட் இங்கே வந்து ஜப்பானில் சாப்பிடும்போது அது டேஸ்ட் ரியல் அத்தன்டிக் சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. Thank you so much bro என் கூட ஜாயின் பண்ணதுக்கு.
ரொம்ப சந்தோஷங்க.
ஸோ ப்ரோவோட சேனலோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவரோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஜப்பானில் ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து அவர் போட்டிருக்காரு. ஸோ இவர் சேனலை பார்த்தா எனக்கு நிறைய விஷயங்களும் தெரிஞ்சது.
ரொம்ப நன்றி bro. பெரிய வார்த்தை.
Thank you, thank you so much bro, thank you so much.
Thank you bro.
சந்திச்சதில் அடுத்து இன்னொரு நாள் நம்ம எங்கேயாவது மீட் பண்ணலாம்.
உங்களை பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. ஓகே ப்ரோ, கண்டிப்பாக.
Thank you. போகலாம் அப்படியே. ஆஹா, குளிருது. ஆக்சுவலாக வந்து -15 டிகிரி காமிச்சது கூகுளில்.
ஆ,
ஆனால் இங்கே 15 மாதிரி தெரில, கம்மியாக தான் இருக்குது.
உங்கள் உடம்பு நல்லா தாங்கிருச்சுன்னு நினைக்கிறேங்க.
இங்கே பாருங்க, டிஷர்ட் நார்மல் டிஷர்ட் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு குளிருதா?
அதான் எனக்கு குளிருது. இப்போ நான் இந்த டிஷர்ட் எனக்கு போட்டேன்னா குளிரும்.
அப்படியா? ஓ, அப்போ எனக்கு தான் பழகிச்சோ?
ஆமாம்,
நான் நினைக்கிறேன் காலைல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, -15 டிகிரின்னு போட்டு நமக்கு ஏன் குளிர்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால்
ஆக்சுவலி கொஞ்சம் மழை வரப்போ கிளைமேட் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் சூடு எழுப்பி விடும்.
வாமாக இருக்கும். ஓ ஓ
ரொம்ப மழை வந்துச்சுன்னா, ஒரு ஃபுல் டே மழை வந்துச்சுன்னா சாயந்தரம் குளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
okay okay okay. So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜப்பானில் டோக்கியோவில் முதல் நாள் ரோபர்ட் ஹோட்டல்லேருந்து சூஷி ரெஸ்டாரண்ட் வரையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you, bye from Bhuvani. Bye சொல்லிங்க ப்ரோ.
Bye from Siva.
சிவாக்கு பாய் சொல்லிட்டு பீஸ் கைஸ், பீஸ் சொல்லிங்க ப்ரோ.
Peace.